Hi everybody. Hi girls. என்னடா நம்ம கிளாஸ்க்கு புதுசா ஒரு ப்ரொஃபசர் வர போறாரா?
வரட்டுமே. பழைய ப்ரொஃபசரை கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி ரொம்ப போர் அடிச்சு போச்சுடா.
எதுலயும் ஒரு சேஞ்ச் இருந்தா தானே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
அப்படியா? ஆ, யாருக்குமா இந்த கிஃப்ட்?
புதுசா வரப்போற ப்ரொஃபசருக்கு.
பாத்தியாடா, ப்ரொஃபசர் வந்த உடனே அவருக்கு கிஃப்ட் கொடுத்து காக்கா பிடிக்க பாக்குறாங்க. ம், என்ன கிஃப்ட்?
அது சஸ்பென்ஸ்.
எனக்கு தெரியாத சஸ்பென்ஸா? அட காந்தி, இந்த பாருமா, இவரை ஞாபகம் வச்சுக்க வேண்டியவங்களே மறந்துட்டாங்க. வரப்போற ப்ரொஃபசருக்கு இதை பிரசன்ட் பண்ண நம்மள எல்லாம் பத்தாம் பஸ்ஸில் நினைப்பாரு.
மாணவர்களே, நம்ம தேசப்பிதாவை நீங்க மதிக்கலைன்னா உங்களையே நீங்க மதிக்கலைன்னு அர்த்தம். உங்களை பெத்த தாய் தந்தை, நீங்க பிறந்த பொன்னாட்டியே மதிக்கலைன்னு அர்த்தம். மத்தவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது. என் பேர் பாலு, பாலசுப்ரமணியன். உங்க பேரையும் தெரிஞ்சுக்கிறேன். Anand.
Yes sir.
Arun.
Yes sir.
Bharat.
Yes sir.
Bhagyalakshmi.
Yes sir. அந்த காந்தி சிலை உங்களுக்கு என்னோட அன்பளிப்பு சார்.
நன்றி நன்றி.
Morning sir.
இந்த ஒரு ஃபார்ம் கொடு.
பாரத்தை கொடுக்காதே.
கியூல நிக்க முடியாது. என்னடா செய்வீங்க? ஆ
ஓய் ரகுபதி, நாங்கெல்லாம் மரியாதையா கியூல நின்னு ஃபார்ம் வாங்குறோமே, நீ நின்னு வாங்க வேண்டியதானே?
கியூல நிக்க நான் ஒன்னும் உங்களை மாதிரி அண்ணக்காவடி ஸ்டூடெண்ட் இல்ல. நான் யார் தெரியுமா?
யாரு?
இந்த காலேஜை கட்டுறதுக்கே பணம் கொடுத்த கண்ணபிரானோட ஒரே மகன்.
நீ பெரிய சுண்டக்கா வரத எனக்கு என்னடா? வாடா லைன்ல நின்னுடா.
ஏய் விட்றா, விட்றா என்ன? ஏய் ஏய், என்ன அவமானப்படுத்திட்டல்ல, உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஏய் சரிதான் போட. நான் யாரு தெரியல? ப்ரொஃபசர் பாலு தம்பி. சும்மா கிழிச்சிடுவேன்.
வணக்கம்.
Sir ticket. எங்க போகணும்?
சரோஜினி தெரு.
ராகவேந்திரா, என்ன வெயில், என்ன வெயில்! ஜனங்க கெட்டு போன மாதிரி இயற்கை கெட்டு போச்சு போங்க.
ஏமாப்பிள லேட்டு?
ஸ்கூட்டர் கெட்டு போச்சு மாமா.
ஓஹோ ஆ
மாமா, இங்க பாத்தீங்களா பொட்டி?
ஆமா, இது பொட்டி தான். இதுக்கு என்ன இப்போ?
இல்ல மாமா, நீங்க சொல்லுவீங்களே எனக்கு ஞாபகம் ரொம்ப ஜாஸ்தி, என்ன கொண்டு போனாலும் மறந்துட்டு வந்துடுறேன்னு.
ஆ
பாத்தீங்களா, ஞாபகமா கொண்டு வந்திருக்கேன்.
ஆமா, காலையில டிஃபன் கொண்டு போனீங்களே கேரியர், அது என்னாச்சு?
அதே மறந்துட்டேன்.
ஏமாப்பிள எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா?
இல்ல மாமா, வந்து
இன்ஸ்பெக்டர் புடிங்க புடிங்க.
யார?
இவரைத்தான்.
எதுக்கு?
ஃபேக்டரியில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டியில எடுத்துக்கிட்டு பஸ்ல ஏறினேன். என் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு.
ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா?
அதுக்கு இல்லைங்க, பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணாசந்தேன். அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டி எடுத்துட்டு இறங்கிட்டார். நல்ல வேளை கண்டக்டருக்கு அடையாளம் தெரிஞ்சதுனாலே என்கிட்ட சொல்லிட்டார். இன்ஸ்பெக்டர், என் பெட்டியை வாங்குங்க.
நோ நோ இன்ஸ்பெக்டர், இது என் பொட்டி தான். வேணும்னா பாருங்க, இதுல என் ஃபைல் புக்ஸ் எல்லாம் இருக்கு. பாத்துட்டு பாத்துட்டு
பாக்கட்டும் பாக்கட்டும்.
ஐ அம் சாரி.
இந்தாங்க, நீங்க வச்சிட்டு வந்த டிஃபன் கேரியர்.
நன்றி
ப்ரொஃபசர் சார். நீங்க ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க.
சரி,
கொஞ்சம் இருங்க இன்ஸ்பெக்டர். உங்க ஞாபகம் மறதினால எவ்வளவு தொல்லை பாத்தீங்களா? இங்க இருக்கு உங்க பொட்டி. இன்ஸ்பெக்டர், இன்னைக்கு காலையில இவர் பொட்டி எடுத்துட்டு போவே இல்ல, மறந்துட்டாரு. இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் ஜாஸ்தி. இது எதிர்பாராம நடந்து போச்சு.
எதிர்பாராம நடந்தாலும் தவறு தவறு தானம்மா.
இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. திருடுற எண்ணத்தோட இவர் இந்த பொட்டி எடுத்துட்டு வந்தா நேரா வீட்டுக்கு வந்திருப்பாரு, வேற எங்கேயாவது போயிருக்க மாட்டாரா? பாருங்க பாருங்க, இவங்க முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
கரெக்ட் சுமதி, கரெக்ட். நானும் நினைச்சேன் இவர் முகத்தை பார்த்தா திருட மாதிரி தெரியுதா?
மாப்பிள பாத்தீங்களா, மறதியை நேரடியாவே பாத்துட்டீங்க.
வாஸ்தவம் தான்.
ம்
இவர் வேஷத்தை பார்த்த உடனே நினைச்சேன்.
வேஷம்
சார், ஏதோ தவறு நடந்து போச்சு, உங்க பணப்பட்டி எடுத்துட்டு போங்க. ப்ரொஃபசர் சார், இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க.
சார், சரி. அப்பாடா. சுமதி, தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்பரையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்தில் என் மானத்தை காப்பாற்றினீர்கள். காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரிது. நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க.
மாப்பிளைக்கு குரல் எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா டிஃபன் கேரியர் தான் மறந்துடுது.
ஏய், என்னடா கிசு கிசுன்னு பேசிட்டு இருக்கீங்க?
நம்ம காலேஜ் கேன்டீனை ரகுபதியோட அப்பா புது கான்ட்ராக்டர் கிட்ட விட்டாராம்.
அதனால என்ன?
அதனால என்னவா, இனிமே கடன் சொல்லக்கூடாதான், உடனே பணம் கொடுக்கணுமா?
டெய்லி எப்படி எங்களால பணம் கொடுக்க முடியும்? மாசம் மாசம் முதல் வாரத்துல எங்களுக்கு மணி ஆர்டரே வருது.
நம்ம வாழ்க்கையே கடல்ல தான் ரொட்டேஷன் ஆயிட்டு இருக்கு. திடீர்னு அதை நிறுத்தினா எப்படி?
கஷ்டம்தான்.
கழகார பசங்க, உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
நீ தான் கேன்டீன் புது கான்ட்ராக்டரா?
நான் தான். என்ன விஷயம்?
இனிமே கேன்டீன்ல கடன்ல கேஷ் தான் சொன்னீங்களாமே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
சார், இது தொழிற்சாலை இல்ல, காலேஜ். காலேஜ்ல படிக்கிறவங்களுக்கு மாசம் முதல் வாரத்துல தான் மணி ஆர்டரே வரும். அதனால நீங்க பழைய பழக்கத்தை மாத்தாம கணக்கு வச்சுங்க. அப்படி எவனாவது பணம் கொடுக்கலன்னா அதுக்கு நான் பொறுப்பு.
மிஸ்டர் ராஜு, உங்களை பத்தி ஏற்கனவே ரகுபதி என்கிட்ட சொல்லிட்டாரு. உங்க உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட பலிக்காது.
பாருங்க சார், நான் மிரட்டல, நீங்க தான் என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க. மரியாதையா கடன் கொடுக்கலன்னா நான் பெரிய தகராறே பண்ணுவேன்.
எந்த தகராறையும் சந்திக்க நாங்க தயார். இங்கேயே இப்பவே வச்சுக்கலாமா?
ம் ம் இங்க வேண்டாம், காலேஜ் முடிஞ்சதும் கிரவுண்ட்ல வச்சுக்கலாம்.
ஓகே.
வரட்டுமா? ப்ரொஃபசர் பாலு தம்பி சீ விடுவேன்.
தைரியசாலிதான். தகராறு தீர்த்துக்கிறதுக்கு சொன்னபடி வந்துட்டியே.
எந்த தகராறையும் நேரடியா சந்திக்கிறது தான் என் பழக்கம்.
பொண்ணு அடிக்கிறதுக்கு எங்க குருவா நானே போதுமே.
இவன் கூட தனியா நின்னு சண்டை போட்டு ஜெயிச்சிட்ட, நீ சொன்னபடி எல்லாருக்கும் கடன் கொடுப்பேன். தோத்துட்ட கேன்டீன்ல மாவாட்டணும்.
நல்ல சவால் தான். உண்டி கொண்டிய எல்லாரும் பின்னாடி நில்லுங்க. இவனை மாவாட்ட வைக்கிறேன்.
ராஜு, என்ன இதெல்லாம்? ராஜு, வன்முறையில ஈடுபடுறவன் மத்தவங்களையும் அழிச்சிடுவான், தானும் அழிச்சிடுவான். வா, வீட்டுக்கு போலாம்.
அண்ணே, இவனுங்க
எனக்கு எல்லாமே தெரியும். நான் பிரின்சிபல் கிட்ட பேசிக்கிறேன். வா.
ஏமாப்ள உட்காருங்க. என் கடை எப்பத்தான் தீரும்னு எனக்கு ஒரே கவலையா இருக்கு.
உங்களுக்கு கடன்னா யார்கிட்ட வாங்குனீங்க? எப்போ வாங்குனீங்க?
பதினெட்டு வருஷத்துக்கு முந்தி வாங்கினது மாப்பிள. வட்டி முதலுமா வளர்ந்து இப்ப தள தளன்னு நிக்கிது.
கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லியிருக்கிறார். ஐயோ, கடனே இருக்கக்கூடாது மாமா.
நீங்க மனசு வச்சா தீர்த்திடலாம்.
சொல்லுங்க மாமா, நான் தீர்த்துடுறேன்.
ம் என்ன மாப்பிள, யாரு வந்தாலும் எந்திரிச்சு நின்னுகிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க.
ஆமா, என்ன கடன்? யார்கிட்ட வாங்குனீங்க?
உங்க அம்மா கிட்ட வாங்கினதுதான். நீதான் அந்த கடன். பொண்ணை பெத்தவனுக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கற வரைக்கும் நிம்மதியே கிடையாதும்மா.
ஓ, நீங்க சுமதி பத்தி சொல்றீங்களா?
ம்
சுமதிக்கு என்ன மாமா, சும்மா விஷில் அடிச்சு ஆயிரம் பேர் வந்து நிக்கிறாங்க.
அந்த விசில நீங்க தான் அடிக்கணும்.
இல்லை மாமா, உங்களுக்கு தெரியாதது இல்லை. நம்ம ராஜு படிச்சு பாஸ் பண்ணிட்டாருன்னா நான் விசில் அடிச்சிடுவேன்.
அவன் எப்ப பாஸ் பண்றது, நீங்க எப்ப விசில் அடிக்கிறது?
இல்லப்பா, இந்த வருஷம் நிச்சயமா பாஸ் பண்ணிடுவாரு. நான் கண்டிச்சு சொல்லிருக்கேன்.
அவன் பாஸ் பண்றானோ ஃபெயில் பண்றானோ, இந்த வருஷம் மாப்பிள்ளை நீங்க விசில் அடிச்சுதான் ஆகணும்.
ம்.
யூ.
<laughs>